அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார ராசி பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்குமா, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல தயங்க மாட்டீங்க. இருப்பினும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உதவிகளை செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துடலாம். இந்த வாரம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுங்க. தந்தை மூலமா செலவுகள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான நிலை உருவாகுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து வீண் அலைச்சலும் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனா பணியை பற்றிய சிந்தனை சற்று அதிகரிக்கலாம். அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் பிரச்சனை தலை தூக்கி அதுக்கப்புறமா சரியாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். அதே போல பிள்ளைகளால பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. உறவினர்களிடமும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடை நீங்கி சாதகமா நடந்து முடியுங்க. பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு அன்பும் பாசமும் அதிகரிக்குங்க. கருத்துக்களை பரிமாறும் முன்பு பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் அப்படிங்கிறத உணர பாருங்க. புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படின்னு யோசனை செய்தவர்களினுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் ஈடேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலையும் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களின் பொருட்களை மிகவும் கவனமா பார்த்து கொள்ள பாருங்க. வேலையில கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குங்க.
ஆர்வமுடன் பாடங்களை படிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த வாரம் வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் மூலமா தக்க தருணத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவிகளும் கிடைக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகள் வழியிலையும் பார்த்தீங்கன்னா சில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் மட்டும் அடிக்கடி ஏற்படும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே இந்த வாரத்துல இந்த காலகட்டத்துல ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளை நீங்க கண்டிப்பாக கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத அனாவசிய செலவு, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி பயணம் மூலமா சுகம் உண்டாக பெறும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதப்படலாம். அதே மாதிரி இந்த வாரம் தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். எதிரிகளும் நண்பர்களாக மாற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உங்களுக்கான முன்னேற்றம் இந்த வாரத்துல இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவங்க உங்களிடம் சரணடைவாங்க. அதே போல எதுலையுமே கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க. அதே போல எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டாக தான் செய்யும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்களும் சிலருக்கு உண்டாகலாம். எதிர்பாராத பண வரத்தும் இருக்குங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் உங்களுக்கு உருவாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல அதிக அளவில் நீங்க ஆர்வத்தையும் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் நீங்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது சரியாக திட்டங்களை தீட்டி கெட்டிக்காரத்தனமா அனைத்து விஷயத்தையுமே செய்து முடிச்சிடுவீங்க. நீங்க அதை செயல்படுத்துறதுலையும் ரொம்ப ரொம்ப திறமைசாலியாகவும் விளங்குவீங்க. இந்த வாரம் எதுலையுமே ஒரு விதமான முன்னேற்றம் உங்களுக்கு உருவாகலாம். நீங்க விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கிய நபரின் அறிமுகமும் உதவியும் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குரிய மரியாதையும் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நன்றாக நடந்து முடிய வாய்ப்பிருக்கு. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடைபெறுங்க. பணவரத்து அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்கள்ல இருந்து விடுபடுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் நிலை மேம்பட ஆரம்பிச்சிடும். அரசாங்க அனுகூலம் இந்த வாரத்துல கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்குங்க. வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ளவும் நேரிடலாம். சிலருக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடித்த வரன் இந்த வாரத்துல அமைவதற்கான வாய்ப்பும் சற்று அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே போல விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக வருங்க. கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பொருளாதாரம் உயர ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகள் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகளும் தீருங்க. பல வகையான யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பம் நீங்க பெறும். ஆனா பிறருடன் பழகும்போது கொஞ்சம் நிதானமா இருக்க பாருங்க. தொழிலில் முன்னேற்றம் காணப்படுவீங்க. அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் பிடிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல குடும்பத்தில் உங்களுக்குரிய மரியாதை அதிகரிக்கலாம். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அதே போல அடுத்தவர் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். வீண் கவலையும் நீங்க பெறும். தடைப்பட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமா நடந்து முடிஞ்சிடும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான நிலை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாரத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டியது அவசியங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கடுமையான நிலை அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பார்த்தீங்கன்னா திரும்பும் திசையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் எழலாம். அதே மாதிரி பணி இடமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவா சாதகமான நிலையில கிடையாதுங்க. சக பணியாளர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வரும், விவாதங்கள் ஏற்படும். அதனால பணியிடத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. உங்களுடைய வேலையில நீங்க கவன சிதறலோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா மேலதிகாரிகளிடம் திட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர்களுடனும் கருத்து மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே, கடைசி இருக்கக்கூடிய அந்த மூன்று தினங்கள் ரொம்ப ரொம்ப உஷாரா நீங்க செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த வாரம் அப்படின்னு வரும்பொழுது வாரத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறதோ அதே அளவுக்கு வாரத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மூன்று நாட்களை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். அதே மாதிரி பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மூன்று நாட்களில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் ஆற போட்டுடுங்க.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையிலையுமே நீங்கள் தலையிட வேண்டாம். அந்த பிரச்சனைகளை தவிர்த்து விலகி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி இந்த வாரம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு சுமூகமான நாளாக வழக்கம் போல இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையப்பெறுகிறது. உங்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வணங்க அனைத்து வித நலனும் உண்டாகும், எதிர்ப்புகள் நீங்கும். தினமும் பெருமாளை வணங்கி வர வறுமை நீங்கி வாழ்வு வளம் பெறும், பகை விலகும், எதிர்ப்புகள் அகலும்.